ஐஸ் கட்டி வலிய கூட்டும்னு நினைச்சேன். ஆனா இப்படி பண்ணா மூட்டு வலி நம் அன்றாட வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கிறது என்பது நம்மில் பலருக்கும் தெரியும். ஆனால் கவலை வேண்டாம். சில எளிய வீட்டு வைத்தியங்கள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் இந்த வலியை நாம் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். மூட்டு வலி வந்தபின் அதை திறம்பட சமாளிக்கும் முறைகள் பற்றி இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். முதலில் நம் உடல் தோரணையை சரி செய்வதிலிருந்து தொடங்குவோம். நாம் நிற்கும் போதும் உட்காரும் போதும் சரியான தோரணையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். தோள்களை தளர்வாகவும் பின்னோக்கி சாய்த்தபடியும் வைத்திருப்பது கழுத்து மற்றும் முதுகு வலியை குறைக்கும். குறிப்பாக கணினி முன் வேலை செய்பவர்கள் முதுகுத்தண்டை நிமிர்த்தியபடி உட்காருவதிலும் பாதங்களை தரையில் தட்டையாக வைப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும். இது மூட்டுகளில் ஏற்படும் தேவையற்ற அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். அதேபோல் உறங்கும் நிலையும் முக்கியம். மல்லாந்து படுக்கும்போது முழங்கால்களுக்கு அடியில் ஒரு தலையணை வைப்பதும், ஒரு கழித்து படுக்கும்போது கால்களுக்கு இடையில் தலையணை வைப்பதும் இடுப்பு மற்றும் முழங்கால் மூட்டுகளுக்கு நல்ல ஆதரவை அளிக்கும். அடுத்ததாக காலணிகள். ஹை ஹீல்ஸ் போன்ற உயரமான காலணிகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இது உங்கள் உடல் எடையை சீரற்ற முறையில் பரப்பி இடுப்பு மற்றும் கால் மூட்டுகளில் அதிகப்படியான அழுத்தத்தை ஏற்படுத்தும். மென்மையான பாதங்களுக்கு ஆதரவளிக்கும் காலணிகளை அணிவது வலியை குறைக்க உதவும். நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்திருப்பதை தவிர்த்து அவ்வப்போது எழுந்து நடப்பதும் சிறிய உடற்பயிற்சிகளை செய்வதும் மூட்டுகளின் நெகிழ்வுத்தன்மையை பராமரிக்க உதவும். பகல் உணவுக்குப் பின் 15 முதல் 20 நிமிடங்கள் வரை கால்களை நீட்டி ஓய்வெடுப்பது நாள் முழுவதும் செயல்பட்ட மூட்டுகளுக்கு தேவையான ஓய்வை கொடுக்கும். இந்த சிறிய ஓய்வு மூட்டு வலியை நன்கு குறைக்கும். இப்போது சில எளிய வீட்டு வைத்தியங்களை பார்ப்போம். வெதுவெதுப்பான நீரில் எப்சம் உப்பு அல்லது கல்லுப்பை கரைத்து குளித்தால் அது தசைகளை தளர்த்தி மூட்டு வலியை குறைக்கும். இதில் உள்ள மெக்னீசியம் வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. பக்க விளைவுகள் ஏதுமின்றி மூட்டு வலி பறந்து போகும். கால்சியம், மெக்னீசியம் மற்றும் தாமிரம் போன்ற தாதுக்கள் நிறைந்த கருப்பு எள் மூட்டு ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கால் கப் கருப்பு எள்ளை தண்ணீரில் இரவு முழுதும் ஊற வைத்து பிறகு காலையில் வெறும் வயிற்றில் அந்த நீருடன் சேர்த்து சாப்பிட வேண்டும். இது எலும்புகளை வலுப்படுத்த உதவும். அடுத்தது எலுமிச்சை மற்றும் தேன் கலந்த நீர். எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி இணைப்பு திசுக்களை பாதுகாக்க உதவுகிறது. ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் பாதி எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து தினம் இருமுறை காலை மற்றும் மாலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி மூட்டு வலி படிப்படியாக குறையும். மஞ்சள் மற்றும் மிளகு கலந்த பால் மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த நிவாரணி. மஞ்சளில் உள்ள குர்குமின் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்க்கும்போது உடல் குர்குமினை சிறப்பாக உறிஞ்சிக் கொள்ளும். உறங்குவதற்கு முன் ஒரு டம்ளர் சூடான பாலில் கலந்து குடிப்பது நல்ல பலனை தரும். மூட்டு வலிக்கு உடனடி தீர்வு வேண்டும் எனில் வெதுவெதுப்பான தேங்காய் அல்லது கடுகு எண்ணெயை பாதிக்கப்பட்ட இடத்தில் மெதுவாக மசாஜ் செய்யலாம். இது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இறுக்கமான தசைகளை தளர்த்தி வலியை உடனடியாக குறைக்கும். 10 முதல் 15 நிமிடங்கள் வரை வட்ட இயக்கத்தில் மசாஜ் செய்யவும். கடுமையான வலி அல்லது வீக்கம் இருந்தால் ஐஸ் கட்டிகளால் வலி ஏற்படும் இடத்தில் ஒத்தடம் கொடுக்கலாம். ஐஸ் கட்டிகளை நேரடியாக தோலில் வைக்காமல் ஒரு மெல்லிய துண்டில் சுற்றி பயன்படுத்தவும். முதல் நாளில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை 15 நிமிடங்கள் வரை ஐஸ் ஒத்தடம் கொடுக்கலாம். இது வீக்கத்தை கட்டுப்படுத்தி வலியை மரத்துப் போகச் செய்யும். ஒரு முக்கியமான குறிப்பு: இந்த வீட்டு வைத்தியங்கள் தற்காலிக நிவாரணத்திற்கே. வலி கடுமையாக இருந்தாலோ, நீண்ட நாட்களாக நீடித்தாலோ அல்லது மூட்டுகளில் சிவத்தல், கடுமையான வீக்கம் போன்ற அறிகுறிகள் தென்பட்டாலோ உடனடியாக மருத்துவரை அணுகுவது அவசியம். குறிப்பாக இதய நோய் அல்லது இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் சூடான ஒத்தடம் அல்லது உப்பு நீரில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த குறிப்புகளை உங்கள் அன்றாட வழக்கத்தில் எப்படி இணைப்பது? காலையில் எழுந்தவுடன் எலுமிச்சை தேன் நீரை குடிக்கவும். பிறகு ஊற வைத்த எள்ளை சாப்பிடலாம். பகல் உணவிற்குப் பிறகு சிறிது ஓய்வெடுக்கவும். மாலையில் வெதுவெதுப்பான எண்ணெய் மசாஜ் செய்து இரவில் உறங்கும் முன் மஞ்சள் பால் அருந்தலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஆரோக்கியம் மற்றும் வாழ்வை மேம்படுத்தும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம Sam's Spark தமிழ் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஆரோக்கியமா இருங்க, அன்பை பகிர்ந்துக்கோங்க.